MuthuSelvam WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். சரியாக காலை ஆறு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக முக்கியமான வானிலை அறிக்கை, மிக முக்கியமான வானிலை பதிவு. அதனால் அனைவரும் இந்த அறிக்கையை உற்று நோக்கி கூர்ந்து கவனிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நமது MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்திற்கு புது பார்வையாளராக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டுடைய வானிலை அமைப்பு, அதற்கு பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய தாழ்வு பகுதி ஒன்று வர இருக்கிறது. அந்த தாழ்வு பகுதியினால் தமிழ்நாடு மிக கனமழையை பெற இருக்கிறது. அந்த நிகழ்வு பயணிக்கக்கூடிய இடம், அது எங்கு கரையை கிடக்கும், தமிழ்நாட்டை நோக்கி அது எந்த வழியில வர இருக்கிறது, இதை பற்றியும், மேலும் இனி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எப்படி மழைப்பொழிவுகளுக்கான ஒரு சாதகமான மாதமாக இருக்குமா, ஒரு நல்ல மழை கிடைக்குமா, இல்லை வழக்கம் போலவே இந்த கத்திரி வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குமா அப்படின்றத நேற்று இரவு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் ரிசர்ச் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு பிஸ்னஸ் வேலையில் இருந்தேன். அதனால தான் நேற்றுமே அறிக்கை வரலை. பட் இன்னைக்கு ஒரு காலையில் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் வேலையாக இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான் அந்த வீடியோ பண்ணுறதுக்கு, அந்த பத்து நிமிஷம் உங்களுக்காக இருக்கணுன்றதுனால வந்திருக்கேன். அனைவருமே சப்போர்ட் பண்ணி நிறைய பேருக்கு அனுப்புங்க, அறிக்கையை பகிருங்க. விவசாயிகளுக்கு முதல்ல நம்ம அறிக்கையை கொண்டு போய் சேருங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை முதல் தாழ்வு பகுதி தென்கிழக்கு அந்தமான் நிக்கோபார் தீவு அருகே உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னர் தற்போது தமிழ்நாட்டுடைய வானிலை அமைப்பை பார்த்தோம்னா கிழக்கு திசை காற்று மேற்கு திசை காற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றின் சந்திப்பு ஒரு சீதோ அந்த கரெக்டான ஒரு சீரான நிலையில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் அந்த ஈரப்பதமான காற்று இதுவரைக்கும் நேற்று கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட ஈரப்பதமான காற்று தமிழ்நாட்டுக்குள் வர தொடங்கி இருந்தது. ஆனால் தற்போது அந்த மாதிரியான காற்றுகள் எதுவும் வரல. தென் மாவட்டங்களுக்குள்ள முழுவதுமாக முற்றிலுமாக அந்த ஈரப்பதமான காற்று வருகை என்பது நின்று தடைபெற்று இருக்கிறது. இதனால்தான் அந்த வழக்கமாக பெய்ய வேண்டிய அந்த தென்காசி திருநெல்வேலியில கூட வெஸ்டர்ன் காட்ஸ்ல கூட மழை இல்லாம அப்படியே இன்னைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் வருகின்ற இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது வரைக்கும் கூட எந்த ஒரு மழையும் தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு பெரிய அளவுக்கு இல்லைன்னாலும் கூட முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் வானிலை அறிக்கை வானிலை அமைப்பு என்பது தலைகீழாக மாறி முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாக்கி அது தாழ்வு நிலையாக மாறி அது ஒரு தாழ்வு பகுதியாக மாறி தமிழ்நாட்டை நோக்கி ஒரு ஏப்ரல் மாதத்துல ஒரு பருவம் தவறிய மழை, மீண்டும் பருவம் தவறிய மழை தான், அதெல்லாம் மறுக்க முடியாது. டெல்டா தென் மாவட்டங்கள் வழியாக நகர்ந்து குறிப்பாக டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழையும், உள் தமிழக தென் உள் மாவட்ட பகுதிகள் மத்திய மாவட்டங்கள்ல நல்ல மழையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல அந்த ஏப்ரல் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து சம்பவமா இருக்கும். சாதாரண சம்பவமா இருக்காது, நல்ல மழை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அளவுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்கின்ற சூழ்நிலை வரக்கூடிய அளவுக்கு மழைப்பொழிவுகளை ஏப்ரல்ல முதல் இரண்டு வாரங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக வரும். குறிப்பாக தமிழுக்கு சொல்லணும்னா தமிழ் வருடப்பிறப்பு ஏப்ரல் பதினான்காம் தேதி. ஏப்ரல் நான்காம் தேதிக்கு பிறகு மழை தொடங்கி ஏப்ரல் பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த தமிழ் வருடப்பிறப்பு வரைக்கும் மழை சும்மா தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் வெளுத்து வாங்கும். நிறைய இடங்கள்ல கோயில் திருவிழா திருவிழாக்கள் முதல் பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி சற்று மழையினால பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நாட்களாகவே தமிழ்நாடு மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் அமையும். அதே போன்று இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வட மாவட்டங்கள் டெல்டா மாவட்டத்திற்கும் இந்த சுற்று நல்ல மழையை கொடுக்க போகிறது. இது வரைக்கும் வந்த சுற்றுகள் தென் மாவட்டங்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் வந்த சுற்றுகள் பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என நல்ல மழை கொடுத்து கொண்டிருந்தது. அவர்களுக்கு ஏதோ ஒரு சில இடங்களை மட்டும் மழையை தொடக்கி விட்டுட்டு அப்படியே நின்றுச்சு. இப்போ இந்த சுற்று மழையை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுத்து, பிறகு தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுத்து, இந்த வாட்டி தென் மாவட்டங்கள் ட்ரிபிள் எக்ஸ் மாதிரி தொடர்ந்து மழை தான். என்ன சார் மழை காலம் மாதிரி பெய்யுது அப்படிம்பாங்க, ஆனா அப்படிதான் பெய்யும். இனிமே இது வந்து இது வந்து ட்ரெய்லர் தான். இங்க மே ஒன்னாம் தேதி மே மே மாசத்துல ஒண்ணு வருது. மே மாசத்துல வர்றதான் சரியான இருக்கும். ஏன்னா அந்த அலைவு கடல் சார்ந்த தன்மையை பொறுத்தவரையில அரபிக்கடல் பகுதியிலும் குமரிக்கடல் பகுதியிலும் மிக உச்சம் வலுவாக இருக்கிறது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, ஒருத்தனுக்கு ஒன்பது ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒன்பது கிரகம் உச்சத்துல இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி வரும்ல, அது மாதிரி இப்ப குமரிக்கடலும் இந்திய பெருங்கடலும் ஒன்பது கிரகம் உச்சம் பெற்றால் எவ்வளவு தீவிரமா இருக்குமோ அந்த அளவுக்கு நிகழ்வுகளை உருவாக்க உருவாக்கக்கூடிய தன்மையிலும் சரி, மழையை உருவாக்கக்கூடிய தன்மையிலும் சரி, அந்த அளவுக்கு நம்ம கடல்லாம் தீவிரமா இருக்கு. நம்மை சுற்றி நமக்கு எப்போதும் பலனை தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கடல்கள்லாம் இப்போ மிகவும் மிக மிக தீவிரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆக எப்படின்னா பஞ்சையும் தீயும் பத்து பத்திக்கிடுமாங்கல்ல, அந்த மாதிரி கதை தான். நீ வந்து இப்போ இது வரைக்கும் வந்து இந்த சிஸ்டங்கள் வந்து எதுவுமே வராத ஒரு இப்போ வரைக்கும் ஒரு மூணு மாசமா ட்ரை கொடுத்தோம்ல, அந்த ட்ரைக்கு ஒரு வலுவான நிகழ்வை ஒன்றை வர வைப்பதான் இப்போ கான்செப்ட். ஆனா இது ரேர். ஏப்ரல் இப்படியெல்லாம் நிகழ்வுகள்லாம் வர்றது ரேர். ஸோ காலநிலை மாற்றம் அது எந்த அளவுக்கு தீவிரம் அடைகிறது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ளணும். முன்னாடி கோடை மழை பெய்ய வேண்டிய மாதங்கள் இதெல்லாம், ஆனா இப்போ பருவமழை போன்ற நிகழ்வுகள் வரக்கூடிய மாதமாக மாறிவிட்டது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலைகள், வெப்ப வெப்பமயமாதல், வெப்பமயமாதலுக்கு பிறகு நடக்கக்கூடிய கடல் சார்ந்த தன்மைகள், கடல் சார்ந்த தன்மைகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய காற்று காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள், தாழ்வு பகுதிகள், புயல்கள் வரைக்கும் இப்போ அடுத்தடுத்து சங்கிலி தொடர்பு மாதிரி எல்லாமே மாறிவிட்டது.
சரி, அது இதுக்கு மேல இனி வரக்கூடிய வருஷங்களையும் அப்படி ஒரு மாற்றங்கள் தொடர்ச்சியாக நிகழும். இந்த ஆண்டை பொறுத்தவரை நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏப்ரல் மாதம் கத்திரி வெயில் சுற்றறிக்கை மாதமாகவோ அல்லது பெரிய வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய மாதமாகவோ இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு தான். மழைகள் இருக்கும், மழை விட்டு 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 பெய்யக்கூடிய காலகட்டமாக தான் அமையும். நான் கூட ஒரு பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் இடைவெளி கொடுக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி எந்த ஒரு வாய்ப்பும் இப்போதைக்கு இந்த அனாலிசிஸ் ஃபோர்காஸ்ட் லாங் ரேஞ்சில் பார்க்கும்போது எதுவும் தெரியல. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, விவசாயிகள் நல்ல மழை இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. யாரும் எதையும் பற்றி பயப்பட வேண்டாம். ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சு நம்மளை அழிவு கொண்டு வந்துருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த அளவுக்கு போகாது. சிறப்பான மழை இருக்குன்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நல்ல மழை இருக்கு. தென் மாவட்டங்கள், டெல்டா, வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கெல்லாம் பருவமழை, வடகிழக்கு பருவமழை ஜெராக்ஸ் எடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி மழை இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. நல்ல மழை பெய்யும். இந்த வாட்டி பெய்யுற மழையில அந்த ஏப்ரல் மாதத்துக்கு தேவையான அவ்வளோ மழையும் அந்த ஏப்ரல் நான்காம் தேதிக்கு வரக்கூடிய அந்த தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி அதுவே சால்வ் பண்ணிடும். அந்த ஒரு மாசத்துக்கு பெய்ய வேண்டிய மழையை பத்தே நாள்ல நல்ல மழையை பெஞ்சிட்டு போயிடும். அதுக்கு பிறகு நிகழ்வுகள் சுற்றுகள் இருக்கு. அதுக்கு பிறகு ஏப்ரல் இரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகுதான் நம்ம தமிழ்நாட்டை நோக்கி ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாக இருக்கிறது. எப்பயும் வழக்கமா உருவாகக்கூடிய அந்த சுழற்சி உருவாகி அது வழக்கமான முறையில அது ஆந்திராவோ அல்லது ஒடிஷாவோ நோக்கி அது ஒரு புயல் சின்னமாக மாறி அந்த சைடு போகும். அது வந்து நடக்கிறது வந்து April last week and April May first week தான் அது நடக்க இருக்கிறது. அல்லது அந்த நிகழ்வு உருவாகி தமிழ்நாட்டில் கரையை கடந்து செயலிழந்த பிறகு மீண்டும் ஒரு சுழற்சி உருவாகி அது மே ப ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்ல நல்ல மழை கொடுத்து third or four week fourth வீக்ல அது வங்கதேச மேற்கு வங்கத்தை நோக்கி நகரும். இந்த ஆண்டு அரபிக்கடலை பொறுத்தவரையில இரண்டிலிருந்து மூன்று நான்கு புயல்கள் உருவாகும். மூன்று நான்கு புயல்கள் இந்த ஆண்டுல உருவாகும். அதில் குறிப்பாக கோடை காலத்துல மட்டும் இரண்டு புயல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஜூன் மாசத்துல ஒரு புயலும், மே மாசத்துல ஒரு புயலும், ஆகஸ்ட் மாசத்துல தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. ஸோ இதை பற்றி மேலும் வரக்கூடிய நாட்கள்ல ஒரு தென்மேற்கு பருவமழை பார்ட் டூ அறிக்கை விரைவில் வெளியிடப்படும். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள் MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனலுடன். நன்றி, வணக்கம்.